அது பார்க்கலாம்.
பார்க்கலாம், ஒன் டைம் பார்க்கலாம்.
எல்லாரோட அப்பியரன்ஸ் எப்படி இருந்துச்சு?
அப்பியரன்ஸ் எல்லாமே விஎஃப்எக்ஸ் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. பட் வந்து கொஞ்சம் தேவையில்லாத சில சீன்ஸ் இருக்குது. அது மட்டும் இது பண்ணாமல் ஒரு நல்ல ஒரு கதை வச்சுருக்காங்க தீம். பட் வந்து தேவையில்லாத அணி நிறையா இருக்குது.
First half second ஹாஃப் ஸ்லோவாக இருக்கும்.
ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் செகண்ட் ஹாஃப் லாஸ்ட்டு ஃபியூ minutes நல்லா இருக்கு. ஆ.
Thanks. நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு.
பிரபாஸோட பழைய படத்துக்கு இந்த படம் பரவாயில்ல.
சூப்பராக இருக்குது. பார்க்கலாம்.
கமலோட ஆக்டிங்
தரமாக இருக்குது.
thanks.
Bro. 3 மணி நேரத்தில் 2.25 மணி நேரம் வேஸ்ட்டு ப்ரோ. கடைசி 3/4 மணி நேரம் ஒர்த்து ப்ரோ.
ப்ரோ மிரட்டிருச்சு ப்ரோ. லாஸ்ட்டு 10 மினிட்ஸ் மிரட்டிருச்சு.
கமல் அமிதாப் பச்சன் ஆக்டிங்லாம்
ஆ ஆ எனக்கு பிடிச்ச கேரக்டர் அஸ்வத்தாமன் மிரட்டிட்டாங்க. அவர் ஒருத்தர் தான் வந்து நின்றாரு, மொத்த ஆளு சதுரிட்டாங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. சங்கர் நாராயணன் சூப்பராக போட்டிருந்தாரு. காலேஜ் கட்டடிச்சு வந்திருக்கேன், போயிட்டு வரேன் ப்ரோ.
நல்லா பிச்சுட்டாங்க.
சந்தோஷ் நாராயண் மியூசிக் ப்ரோ
நல்லா தான் இருந்துச்சு படம், அரட்டிட்டாங்க.
thanks.
படம் நல்லா இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு.
கமலோட ஆக்டிங், அமிதாப் பச்சன் நானு
கமல் ரெண்டு சீன் தான் வராரு.
அமிதாப் பச்சன் நல்லா இருக்கு.
அமிதாப் பச்சன் நல்லா இருந்துச்சு, அமிதாப் நல்லா இருந்துச்சு.
படம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த பிரபாஸ் படத்துக்கு இந்த படம் பரவாயில்லையா?
பிரபாஸ் படம் நான் பார்த்தது இது வரைக்கும் பார்த்ததில்ல, இப்போ தான் பார்த்துருக்கேன். படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. Thanks. நல்லா இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ, பார்க்கலாம்.
பார்க்க போறோம் ப்ரோ. மஜாவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம், எதிர்பார்க்குறோம். நல்லா இருக்கும் எதிர்பார்க்குறோம்.
படம் பார்க்கறதுக்கு முன்னாடி சொல்றோம், நல்லா இருக்கும்.
படம் பார்க்குறோம், நல்லா இருக்கும் பார்க்குறோம்.
எதுக்காக படம் பார்க்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்க?
பிரபாஸுக்காண்டி பார்க்குறோம்.
பிரபாஸுக்கான
பிரபாஸுக்காண்டி கமலுக்காண்டி பார்க்குறோம்.
பிரபாஸ், கமல் பார்ப்போம்.
கமல் அந்த ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வருவாரு.
இப்போ தான் வந்திருக்கோம், காலேஜ் முடிச்சுட்டு வந்திருக்கோம் இந்த படம் பார்க்குறது. இந்த வாங்க, இன்னும் கூப்பிட்டு வந்துடுறோம் வாடா.
ட்ரெய்லர் பார்த்து எக்ஸ்பிரஷன் வந்துருக்கீங்களா?
ஆமாம், அது ஒரு படம் வந்திருக்கோம். இருங்க, அந்த கூட்டம்.
ப்ரோ படம் எப்படி ப்ரோ இருக்கு?
படம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை ப்ரோ. பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் பண்ணோம், ஏன்னா நிறைய பேர் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு இல்லை.
படம் ஸ்லோவாக இருக்கு சொல்கிறாங்க, அப்படியா?
படம் ஓகே தான் ப்ரோ. முன்ன இருந்த இந்த சலார், சகோ இதுக்கு பிரபாஸோட படத்துக்கு இந்த படம் ஓகே தான்.
படம் ஸ்லோ. ஏன்னா நிறைய ஆக்டர்ஸ் உள்ள இருக்காங்க, அதனால படத்தோட எக்ஸ்பிரஸ் அதிகமாக இருக்கு. அது பூர்த்தி பண்ண நினைக்கிறீங்களா?
அவ்வளோ அந்த அளவுக்குலாம் பெருசாக ஒன்றும் இல்லை ப்ரோ. எல்லாரும் கரெக்டாக ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் நல்லா இருக்குது, அவ்வளோதான் ப்ரோ.
கமல் ரோல் சரியாக கொடுக்கலன்றாங்க.
அது செகண்ட் பார்ட்டில் வரும்னு சொல்லியிருக்காங்க ப்ரோ, பார்ப்போம்.
அப்படியா?
ஃபஸ்ட் பார்ட்டில் கம்மியாக தான் கொடுக்கும்.
படத்தில் பிஜிஎம் எப்படி இருக்கு?
சந்தோஷ் நாராயணன் ஆஸ் யூஸ்வல் மிரட்டிட்டாப்ல ப்ரோ.
நல்லா இருக்கா? ஒரு தடவை பார்க்கலாம்.
பார்க்கலாம் ப்ரோ.
Okay, thanks.
Thanks.